லக்னம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு லக்னாதிபதியும் முக்கியம். அப்போ லக்னாதிபதி 6, 8, 12 மறையிறதும் தவறு, பாவகிரகங்களோட சேர்க்கையில் இருக்கிறதும் தவறு. லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12ஆம் இடம் மறைவிடம்னு சொல்லியிருக்காங்க. லக்னத்தை தொட்டு 6ஆம் இடம்ங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில், கோர்ட்டு கேஸு, இது எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். 8ஆம் இடம்ங்கிறது வீண் பழி, அவமானம், மேலிருந்து கீழே விழுகுதல், பிறந்த மண்ணிலிருந்து தூர தேசங்களுக்கு நகர்த்தக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் விபத்து, கண்டம், மரணம், இது மாதிரி இடத்த கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால 8ஆம் இடத்துலையும் லக்னாதிபதி மறையக்கூடாது. 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன சுகஸ்தானம், தாம்பத்திய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடத்துல லக்னாதிபதி மறைஞ்சிருந்துச்சுன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் பிற தேசங்கள் போய் பிழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, பரதேச வாழ்க்கை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தாலும் கூட லக்னாதிபதி 6, 8, 12 மறையக்கூடாதுங்கிறது பொது விதி.